Hi all, welcome to Aaratham kitchen. Aaratham கிச்சனில் இன்றைக்கி சாமை அடை செய்ய போகிறோம். சாமை அடை செய்கிறதுக்கு இன்றைக்கி சாமை அவல் ஒரு கப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப் சாமை அவல் ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி தண்ணி நல்லா பிழிஞ்சிட்டு இன்னொரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலை, பொடியாக கட் செய்த வெங்காயம், துருவிய கேரட், துருவிய தேங்காய், சுவைக்கேற்ப புளி தண்ணீர், உப்பு, மிளகாய்த்தூள் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டு நல்லா கலந்துக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் அரிசி மாவு போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும், அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊறினதுக்கப்புறம் சூடான தோசைக்கல்லில் நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸுக்கு தட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டிக்கிட்டு சுற்றி எண்ணெய் ஊற்றி மூடி வச்சிடலாம். சிறுதானியங்களில் நம்ம ஒரே மாதிரியாக செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கலாம். அடிப்பக்கம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆனோன்னே எடுத்துடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, கார சட்னி, ஊறுகாய் எது வேணாலும் வச்சுக்கலாம். நல்ல சத்தான சாமை அடை ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். நல்லா ரோஸ்டான சாமை அடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.